வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிக்கலனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோ பிடிக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரி பக்கத்தில் ஒரு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட் தோப்பு தானுங்க பார்க்க போகிறோம். இது பொது தடங்க, ஊரடி பூமியை வந்துருங்க. இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இதுதான் ஊருங்க. பக்கத்தில் ஊர வீடு தானுங்க. லேபரு அந்த மாதிரி வசதிக்கெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. தண்ணி நல்ல தண்ணி ஏரியா தானுங்க. பக்கத்தில் ஊரா பட்டு பூச்சி விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. பார்த்துட்டிங்கன்னா மரம் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. மரத்தெல்லாம் நல்லா கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஒரு சப் மோட்ரு, ஒரு கிணறு, ஒரு சர்வீஸ், ஒரு சப் மோட்ரு இப்போ ஓடிட்டுருக்குதுங்க. மரம் நல்ல காப்பில் இருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலிருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வரணுங்க. வஞ்சிவரங்கிற ஊரில் லொக்கேட்டாக இருக்குதுங்க. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, மரமெல்லாம் நல்ல காப்பில் தான் இருக்குது. இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா வாய்க்கா தண்ணி வாயிங்க. அது இல்லாமல் ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமிக்கு சேர்ந்தது ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. இதுதான் அந்த வீடுங்க. ஒரு ஆள் தங்குற அளவுக்கு இந்த வீடு இருக்குதுங்க. காட்டுக்குள்ளேயே வாய்க்கால் போகுதுங்க. இந்த லேண்டு பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.